வணக்கம் friends, welcome to my channel. இன்று ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, சுவாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருப்பதோடு பல நாளாக நீங்கள் முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை நல்ல விதமாக முடித்து காட்டுவீர்கள். இதற்கு உங்கள் சுற்றி உறவினர்களும் நண்பர்களும் உறுதுணையாக இருப்பதோடு உங்கள் சாமர்த்தியமான செயலாலும் அனைத்தும் சாதகமாக முடியும் நாள். மேலும் இன்று சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் பெருத்த ஆதாயம் பெறுவீர்கள். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக மனதில் இனம் புரியாத ஒரு குழப்பமும் தவிப்பும் இருந்தது. இந்த தவிப்புகள் விலகி மனதில் தெளிவான எண்ணம் உருவாகும் நாளாக இருக்கிறது. மேலும் பலரிடம் உதவி, பண உதவியோ அல்லது வேறு உதவியோ கேட்டிருந்தீர்கள். இது நாள் வரை தடைப்பட்டே இருந்தது. இன்று அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக வந்து சேரும் நாளாக இருக்கிறது. தொழிலிலும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். ஏற்கனவே சில பல திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். இன்று எந்த குறையுமின்றி யாவும் நிறைவேற்றி கொள்வதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பொருளாதார வரவும் பெறும் நாளாக இருக்கும். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மிதுன ராசி மாணவர்களுக்கு இன்று அனைத்திலும் ஒரு ஏற்றமான சூழ்நிலையே ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் சற்று குழம்பி இருக்கும் நாளாக இருப்பதால் எந்த ஒரு வேலையை செய்வதற்கு முன்னும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று பிரயாணத்தின் போதும் மிகவும் கவனமாக இருப்பது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வெற்றி கொடி பறக்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். கடந்த சில நாட்களாகவே குடும்ப பிரச்சனையோ அலுவலக பிரச்சனையோ மனதில் மிகுந்த கவலையை கொடுத்து கொண்டிருந்தது. இன்று யாவும் நல்ல விதமாக நீங்க பெறுவதோடு உங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். மேலும் பிரயாணத்தின் போதும் அதிக லாபத்தை பெறுவதால் இந்த நாளை ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதற்கு அனைத்தும் இன்று சாதகமாக அமையும். மேலும் ஏற்கனவே சில திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள். கடந்த சில நாட்களாக நிறைவேற்ற முடியாமல் சில தடைகள் இருந்தன. இன்று யாவும் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பீர்கள். இது ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள்.
துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, எந்த ஒரு காரியத்தையும் திட்டமிட்டு செய்வதாலும் பலருடன் கலந்து ஆலோசித்து செய்வதாலும் இன்று உங்கள் வேலையில் எந்த குறையுமின்றி நல்ல லாபம் பெறும் நாளாகவே இருக்கும். மேலும் பிரயாணத்தின் போதும் அதிக லாபத்தை பெறுவதால் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். படிக்கும் வயதில் உள்ள துலாம் ராசி மாணவர்களுக்கும் இன்று நல்ல மதிப்பெண் பெறுவதற்கும் பாராட்டும் பெறும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாகவே நடக்கக்கூடும். ஏதோ இனம் புரியாத ஒரு குழப்பமும் தவிப்பும் இருக்கும் நாளாக இருப்பதால் எந்த ஒரு வேலையையும் நிதானமாக சிந்தித்து செய்வது நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். மேலும் அடுத்தவர்களிடம் பேசும்போதும் மிகவும் கவனமாக இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இந்த நாள் முழுவதுமே மனதை ஒருமுகப்படுத்தி தெய்வ வழிபாடு செய்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்கள் தனித்திறமை மற்றவர்களுக்கு தெரிய வருவதோடு நீங்கள் செய்யும் காரியங்கள் உங்களுக்கு மட்டுமின்றி உங்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்றம் தருவதாக இருக்கும். இன்று எந்த ஒரு வேலையும் உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசித்து செய்வதாலும் யாவுமே நன்மையாக முடியும். மேலும் இன்று நீங்கள் நாள் இறுதியில் நீங்கள் அடைந்த லாபத்தை எண்ணி பல நாட்களுக்கு நீங்கள் பெருமைப்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தொழில் ஸ்தானம் வலுத்து இருப்பதால் பல நாளாக எதிர்பார்த்திருந்த பதவி உயர்வோ அல்லது வியாபாரத்தில் நல்ல லாபத்தையோ சந்திக்கும் நாளாக இருக்கும். மேலும் குழந்தைகள் வழியும் நல்ல வளர்ச்சியை காண்பதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்று பிரயாணங்களிலும் நல்ல லாபத்தையே பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திடீரென்று ஏற்பட்ட பிரச்சனையை சமாளிப்பதிலே இந்த நாள் சென்றுவிடும். ஏற்கனவே நீங்கள் சில திட்டங்கள் போட்டு வைத்திருந்தீர்கள், அதையும் நிறைவேற்ற முடியாமல் இன்று பிரச்சனைகள் வந்த நாளாகவே இருக்கும். இந்த நாள் முழுவதுமே அதை சமாளிப்பதிலே செல்வதால் எதிலும் நிதானமாக இருப்பது உங்களுக்கு நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று வெற்றி நாள் என்றே சொல்லிவிடலாம். எதை தொட்டாலும் மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் குடும்பத்தில் பல நாளாக இருந்த கருத்து வேறுபாடும் நீங்க பெற்று ஒரு ஒற்றுமையான சூழ்நிலை நிலவும். மேலும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தி பார்க்கும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று பிரயாணங்களாலும் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.